பெரியார் தொண்டருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளிக்கு, சமத்துவ போராளிக்கு, சமூக நீதி போராளிக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
சமூக நீதி போராளிக்கு
கொள்கைவாதி, பெரியாரின் கொள்கைவாதி, சமத்துவ கொள்கைவாதி, சமூக நீதி கொள்கைவாதி, பெண் உரிமை கொள்கைவாதி, பெண் உரிமை கொள்கைவாதி அவர்களுக்கு, வேலு பிரபாகரன் அவர்களுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பணி முடிப்போம், பணி முடிப்போம்,
பணி முடிப்போம், பணி முடிப்போம், பணி முடிப்போம், பணி முடிப்போம்.
பணி முடிப்போம், பணி முடிப்போம், தந்தை பெரியாரின்,
தந்தை பெரியாரின்,
தந்தை பெரியாரின், பணி முடிப்போம், பணி முடிப்போம், பணி முடிப்போம், பணி முடிப்போம்,
தந்தை பெரியாரின் பணி முடிப்போம், பணி முடிப்போம், பணி முடிப்போம், பணி முடிப்போம்.
நீங்கள் விட்டு சென்ற,
நீங்கள் விட்டு சென்ற, நீங்கள் விட்டு சென்ற சாதி ஒழிப்பு பணிகளையே
நீங்கள் விட்டு சென்ற, சாதி ஒழிப்பு பணிகளையே நாங்கள் தொடருவோம், நாங்கள் தொடருவோம், நீங்கள் விட்டு சென்ற பணிகளை,
நாங்கள் தொடருவோம், நாங்கள் தொடருவோம். நீங்கள்
சாதி ஒழிப்பு பணிகளை, சமூக நீதி பணிகளை,
சாதி ஒழிப்பு பணிகளை, சமூக நீதி பணிகளை,
சமூக நீதி பணிகளை,
சமூக நீதி பணிகளை
நாங்கள் தொடருவோம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உங்களின் மரணத்தில்
நாங்கள் தொடருவோம். உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம். உங்கள் மரணத்தில்
நாங்கள் உறுதி ஏற்போம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
நாங்கள் உறுதி ஏற்போம். வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பெரியாரின் தொண்டருக்கு, பெரியாரின் தொண்டருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், சாதி ஒழிப்பு போராளிக்கு, சமத்துவ போராளிக்கு, கடவுள் மறுப்பு போராளிக்கு, மக்கள் போராளிக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், பெரியார் தொண்டர்களின், பெரியார் தொண்டர்களின் வீர வணக்கம், வீர வணக்கம்,
பெரியார் தொண்டருக்கு, பெரியார் தொண்டருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளிக்கு, சமத்துவ போராளிக்கு, கடவுள் மறுப்பு போராளிக்கு, மக்கள் போராளிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். பெரியார் தொண்டர்களின், பெரியார் தொண்டர்களின் வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஒரு பத்து நிமிஷம் ஆகும். மூணு மணி ஷார்ப்பா. மூணு மணி.
சமூக போராளி களத்துல சமரசமின்றி படையெடுத்து கடவுள் புரட்சிகாரன் பிச்சைக்காரன் படங்கள் படங்களை எடுத்து சமூகத்தில் புரையோடி கிடக்கின்ற அந்த ஜாதி கட்டமைப்பை தகர்த்துவதில் மிகப்பெரிய பணியாற்றிய எங்கள் தோழர் வேலு பிரபாகரனை பற்றி திரு அண்ணாமலை அவர்கள் இப்போது நினைவு கூறுவார். ரைட்டு போடுங்க.
தோழர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு இருபது ஆண்டுகளுக்கு மேலாக தோழராகவும் நண்பராகவும் ஐயா வேலு பிரபாகரன் அவர்கள் என்னுடன் நெருங்கிய நட்புடன் இருந்தார். நான் எப்பொழுதெல்லாம் டைம் கிடைக்குமோ அப்போதெல்லாம் நான் அவர் வீட்டுக்கு செல்வேன். அவர் கே கே நகர் பகுதி வந்தால் என்னுடைய உணவகம், என்னுடைய ஸ்டேஷனரி கடைக்கு வருவார். பல நாள் பகல் இரவு பாராமல் ஒவ்வொரு நாளும் நாங்கள் பேசிக்கொள்ளும் போது ஒவ்வொரு நிமிடமும் அவருடைய பேச்சில் சாதியற்ற இந்த சமுதாயத்தை, சனாதனத்தை நாம் முடிக்க வேண்டும், பெரியாரின் தொண்டர்கள் நாம் என்ன செய்ய வேண்டும். ஒரு புரட்சிக்காரன் படம் ரிலீஸ் அன்னைக்கு முதல் இரண்டு நிமிடங்களுக்கு முன்னாக அவருடைய துணைவியார் ஜெயதேவி அவர்கள் எங்கள் கடைக்கு வராங்க. இந்த படத்தை ஒரு வெற்றி படமாகும். இதுக்கு பெரியார் தொண்டர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம வந்து எப்படின்னா இந்த படத்தை திரைப்படத்துறையில எத்தனையோ பல பகுத்தறிவாதிகள் நமக்கு தோன்றி இருந்தாலும் இடையில் பட்ட காலத்தில் திரைப்படத்துறையில் அந்த பகுத்தறிவு பிரச்சாரம் கொஞ்சம் குறைவா இருந்த காலகட்டத்தில் தைரியமாக நான் கூட கேட்பேன், ஐயா இப்படிப்பட்ட ஒரு கருத்தை எடுக்கும் போது நம்ம அந்த லாபம் கிடைக்காது, லாபம் முக்கியம் இல்ல, நம்முடைய கொள்கையை நம் திரைக்கு எடுத்து சொல்ல வேண்டும். வெற்றி பெறுதோ தோல்வி பெறுதோங்கிறது முக்கியம் இல்ல. நம்ம கருத்து, நம்ம என்ன பெரியாருடைய தத்துவங்களையும் கொள்கைகளையும் நாம் எப்படி இந்த மக்களுக்கு எடுத்துச் சொல்லணுமோ அதை நாம் எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று உறுதி பூண்டு உண்மையிலேயே சொல்ல போனா ஏற்கனவே நம்ம பல படம் வந்தாலும் தைரியமாக ஐயா இல்லையோ படத்தில் வந்தார் கடவுள் இல்லைன்னா கடவுள் இல்லை என்ற பாடல் அது திராவிட கழகமா இருக்கட்டும், பெரியார் திராவிட கழகமா இருக்கட்டும், அத்தனை பெரியார் அமைப்புகள் பொதுக்கூட்ட மேடைகளில் இந்த பாட்டு ஒளிபரப்பார். ஏன்னா ஐயா வந்து இந்த அமைப்பு சார்ந்து இருக்காட்டாலும் ஐயாவுடைய கொள்கையிலும் ஐயாவுடைய அந்த தந்தை பெரியாருடைய கொள்கை ஏற்ற நாள் இயக்குனர் ஐயா பணியாற்றி இப்பொழுது கடைசி காலகட்டத்தில் சில மாதங்களுக்கு முன்னால் நான் அவரை சந்திச்சேன்.
ஏன்னா என் கடை எரிபொருள் காலியாகி என் கடை பக்கத்துல கார் நின்று போச்சு. என் கடைக்கு வந்தார். அதுதான் நான் கடைசியா சந்தித்து சந்திப்பு வேலுப்பிரபாகரன் அவர்களை எரிபொருள் காலியாகி நின்றுச்சு, எனக்கு போன் பண்ணணும்னு நான் அவர் காருக்கு போனேன். உடனடியாக அவரை சந்தித்து அதுக்கு ஏற்பாடு பண்றோம். அந்த காலகட்டத்துல வந்து ஐயா எப்பொழுதும் தன்னுடைய கொள்கை ரீதியாக கொள்கை மாற்றிக்கொள்ளாம உறுதியுடன் செயல்பட்டார். ஐயா வேலுப்பிரபாகரன் அவர்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த திராவிட கழகத்தின் சார்பாக வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சரி, ரெடி.
வணக்கம். என்னை போல இங்கே வந்திருக்கின்ற அனைத்து தோழர்களுமே வேலுப்பிரபாகரன் என்ற ஒரு ஆலமரத்தடியில் வந்து இளைப்பாறிய வரவேற்பு. சென்னைக்கு வந்த யாருக்குமே இவர் வந்து வாய்ப்பு இல்லைன்னு சொல்ல மாட்டாரு. எல்லாருக்குமே அவர் வீட்டுல தங்கறதுக்கு இடம் இருக்கும், சாப்பிடுறதுக்கு சாப்பாடு இருக்கும். இன்னைக்கு அம்மா உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க, அவங்க கையில இங்க இருக்க எல்லாருமே சாப்பாடு சாப்பிட்டு இருப்போம். யாரையுமே எந்த பாகுபாடுமே பார்க்காம நான் அவர் வீட்டுக்கு ஒரு ஆபீஸ் பாய் மாதிரி உள்ள போனேன். என்ன அந்த படம் முடிச்சு வெளியில வரும்பொழுது ஒரு அசோசியேட் டைரக்டருக்கு என்னென்னலாம் தெரியுமோ எல்லாம் கத்துக் கொடுத்தவர். எங்களை மாதிரி ஆட்களுக்கு என்னன்னா சினிமா மட்டும் கத்துக் கொடுத்திருந்தாருன்னா அது ஏதோ ஒரு படத்தை எடுத்திருப்போம். ஆனா சினிமாவோட சேர்ந்து அவர் சார்ந்திருந்த கொள்கைகள், சாதி ஒழிப்பு கொள்கை, பெண்ணுரிமை கொள்கை, இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்கு கழித்து நாம் பெரியாரிஸ்டுகள்லாம் பேசக்கூடிய பாலியல் சார்ந்த கருத்துக்களை கூட தன்னுடைய படத்திலே துணிச்சலாக சொல்லியவர். இதுவரைக்கும் தமிழ் சினிமாவில் நான் ஒரு உதாரணத்திற்காக கூட என்னுடைய முகநூலில் பதிவிட்டேன். கலைஞர் கூட, அதிகாரத்திற்கு மிக அருகில் இருந்த கலைஞர் கூட கோவில் கூடாது என்று சொல்லவில்லை, அது கொடியவர்களின் கூடாரமாக ஆகிவிடக் கூடாது என்றுதான் சொன்னேன் என்று கொஞ்சம் மேலோட்டமாக சொன்னார். ஆனால் திரைத்துறையில் வந்து எதை பற்றியுமே கவலைப்படாமல், யாருக்கும் பயப்படாமல், பொருளாதாரத்தை பற்றி கவலைப்படாமல், வெற்றி தோல்விகளை பற்றி கவலைப்படாமல், கடவுள் இல்லடா என்று மண்டையில் அடித்ததை போல சொன்ன ஒரே இயக்குனர் என்றால் அது வேலு பிரபாகரன் அவர்கள்தான். இனியும் ஒரு வேலு பிரபாகரன் வருவாரா என்று சந்தேகம்தான். ஆனாலும் இந்த மேடையிலே அவருடைய உடலை வைத்துக் கொண்டு அவரை சுற்றி இருக்கின்ற கருத்தியலாக அவருடைய வாரிசுகளாக வந்து நிற்கின்ற அனைத்து தோழர்களும் ஐயா வேலு பிரபாகரன் அவர்கள் விட்டு சென்ற அந்த கொள்கைகளை தொடர்வோம். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலு பிரபாகரனாக உருவாக உறுதி எடுப்போம் என்று சொல்லிக் கொண்டு விடைபெறுகிறேன்.
ஒரே ஒரு செகண்ட். நான் ஆஹ் இந்த மாதிரி பெரியார் தொண்டனாக்குறதுக்கு நிறைய பேர் வந்து பெரியார் தொண்டனாக ஆகிறதுக்கு வந்து காரணமான கடவுள் திரைப்படம், புரட்சிக்காரன் திரைப்படம், சொல்ல போனா காதல் அரங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு பாலியல் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, கடவுள் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களையுமே எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்த, அது நீங்க சொன்ன மாதிரி எதையும் வந்து இலைமறைவு காய்மறைவு இல்ல, ஸ்ட்ரைட்டா அடிக்கிற ஒரே தைரியசாலியான ஒரே ஒரு புரட்சியாளர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஐயா வேலு பிரபாகரன் அவர்கள். ரெண்டாயிரத்தி இருபது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல சந்திச்சேன், அன்னைக்கு எளிமையா இருந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சந்திச்சேன். கடைசி நாள் நேரத்துல ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு வருஷம் அவர்கிட்ட நெருங்கி பழகிறதுக்கு எனக்கு ஒரு பேர் பெரிய வாய்ப்பு கிடைச்சது. அதுக்கு வந்து அவருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன்.
அவர்கள் விட்டு சென்ற பணியை நம்ம அனைவரும் தொடரும் என்று இதன் மூலமாக கேட்டுக்கொண்டு அவரை வந்து நல்லபடியாக வழி அனுப்பி வைப்போம். சென்று வாருங்கள் தொடர்.
தந்தை பெரியாரின் கொள்கையை மனதிலே ஏற்றுக்கொண்டு தன் இறுதி மூச்சு வரையில சமரசத்துக்கு இடமில்லாமல் அவருடைய கருத்துக்கு பல்வேறு நெருக்கடிகள் வந்த போதும் அதை பற்றி கவலைப்படாமல், அதே மாதிரி அவருடைய கருத்துக்காக அவருக்கு பல்வேறு நெருக்கடிகள் வந்த போதும் வேதனைகள் வந்த போதும் சிறிதளவும் மனம் குளறாமல் தான் ஏற்றுக்கொண்ட கொள்கையை உறுதியாக இறுதியாக தான் உயிர் மூச்சு இருக்கின்ற வரையில வாழ்ந்த பெரியாரின் பெருந்தொண்டருக்கு தந்தை பெரியார் சார்பாக வீர வணக்கத்தை செலுத்தி நன்றி பெறுகிறேன். நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தளபதி ஜான் மண்டேலா.
தளபதி தோழர் தந்தை பெரியாருடைய தொண்டர் தான் இறுதி மூச்சு உள்ளவரை சமரசம் இல்லாமல், எந்தவித சமரசமும் இல்லாமல் முகத்திற்கு நேராக அது இந்த சமூகத்திற்கு தேவை, இந்த மக்கள் தமிழ் சமூகம் சுயநலத்தோடு சுயமரியாதையோடு சாதி ஒழிப்பு களத்திற்காக இந்த கடவுள் மறுப்பு கொள்கையை முகத்துக்கு நேராக சொல்லிய ஒரு தைரியமான அருமை தோழர் வேலு பிரபாகரன் அவர்களை ஒருபோதும் தமிழ்நாடு மறக்காது, தோழர்கள் மறவாது. அவர்கள் சென்ற நாம் தொடர்வோம். அவர் குறிப்பாக புரட்சிகாரன் படத்திலே கடவுள் மறுப்பை மிக ஆழமாக அமைத்திருப்பார். மிக ஆழமாக கடவுள் மறுப்பு படத்தை, அந்த திரைப்படத்தை தைரியமாக பேசியிருப்பார். அப்படிப்பட்ட மகத்தான தோழர் வேலு பிரபாகரனுக்கு மக்கள் குடியரசு இயக்கத்தின் வீர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தளபதி பாண்டியன். நீங்க போதுங்க. எடுங்க.
வீர வணக்கம், வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்,
ராஜாண்ணா. அர்ஜுன்.
பெரியாரின் தொண்டருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பெரியாரின் தொண்டருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பெரியாரின் தொண்டருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். பெரியாரின் தொண்டருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
கண்ணாடி.
ப்ரோ இருக்கு. எடுக்க வேணாம். வைக்கக்கூடாது சார், வைக்க வேணான்றாங்க.
புக்கு வைக்க வேண்டாம். புக்கு
ஏங்க புக்கு வைக்க கூடாதுன்றாங்க
புக்கு உள்ள வைக்க, புக்கு எரிக்க கூடாது.
சார். அப்படியே கொஞ்சம் பின்னாடி வந்துருங்கண்ணா. ரொம்ப கிட்ட நிக்காதீங்க, ஓரம் வந்துருங்கண்ணா.
ஆமா, யோ பெட்ரா பெட்டு மாப்பிள்ளா எக்கடா ராஜா ராஜா
ராஜா.
சடங்கு பண்றது. ஐயா ஐயா இது சடங்கு
கொஞ்சம் சடங்குகளை கொடுத்து போறேன்.
ஏது வச்சுக்காரு.
நீங்க.
சடங்கு பண்ண.